கன்னியாகுமரி மாவட்டம் பைங்குளம் ஊராட்சி தலைவி விஜயராணி தலைமையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஊராட்சி கூட்டம் நடைபெற்றது. முறைகேடுகள் நடப்பதாக கூறி கவுன்சிலர்கள் சுரேஷ், ஜோசப் ஆகியோர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி தலைவிக்கு மிரட்டல் விடுத்ததாகவும் அலுவலக கோப்புகளை கிழித்து ரகளையில் ஈடுபட்டதாக ஊராட்சி தலைவி விஜயராணி புதுக்கடை போலீசில் புகார் கூறினார். போலீசார் புகாருக்கு மனு ரசீதும் கொடுக்கவில்லை, வழக்கும் பதியவில்லை. ஊராட்சி தலைவி மற்றும் அவரது கணவர் சேர்ந்து கவுன்சிலர்கள் சுரேஷ், ஜோசப் இருவரையும் தாக்கியதாக புதுக்கடை போலீசில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஊராட்சி தலைவர் மீது பொய் வழக்கு போட்டதாக பைங்குளம் ஊராட்சி அலுவலகம் முன்பு நாகர்கோவில் பாஜ எம்எல்ஏ எம் ஆர் காந்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். பொய் வழக்கை ரத்து செய்ய வேண்டும், ஊராட்சி தலைவி கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஒரு சில உறுப்பினர்கள் தலைவருக்கு தெரியாமல் பைங்குளம் அலுவலகத்திற்குள்ளே ஏறி உட்கார்ந்து கொண்டு அலுவலகத்தினுடைய ஒரு ஊழியர்கள் செயல்பட விடாமலும் அங்கிருக்கக்கூடிய ஆவணங்களை புரட்டியும் ஒரு அவல நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். பின்னர் தலைவர் அவர்கள் வரு வருகை தந்த பிறகு காவல்துறை வந்து வீடு எல்லாம் வந்து பேசி அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை வெளியேற்றப்பட்டவுடன் இங்கே இந்த அத்துமீறி நுழைந்து அலுவலகத்தில் உட்கார்ந்தவர்கள் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுப்பதற்கு முன்பாக பைங்குளம் ஊராட்சியினுடைய அலுவலகத்தில் அத்துமீறி இருந்திருக்கிறார்கள். அந்த அலுவலகத்தினுடைய கோப்புகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ஊராட்சியுடைய தலைவர் அவர்கள் காவல்துறையில் புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த புகார் மனு கொடுத்த உடனே அந்த அலுவலகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஒரு பொய்யான புகாரை கொடுக்கிறார்கள். அந்த பொய்யான புகாரை கொடுத்து பெற்றுக்கொண்டு ஊராட்சி தலைவர் மீதும் வேறு சிலர் மீதும் அது மட்டும்தானே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது, கேஸ் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது, அவங்க மட்டுமா மற்றவங்க ஆ ஆமாம், தலைவர் மீது ஒரு தக முதல் தகவல் அறிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், நம் அவங்கள மட்டும் அவங்கள மட்டும் நம்ம
எனவே அவைகள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அல்லது ஆமாம் அல்லது ஒன்று பஞ்சாயத்தினுடைய தலைவர் அவர்கள் கொடுத்த புகார் மீதும் அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்.
ஆனால் காவல்துறை ஒன்றாக கருத வேண்டிய காவல்துறை தலைவியையும் அந்த போட்டியிட்ட அல்லது போராட்டம் நடத்திய உறுப்பினர் ஒன்றாக நினைத்து பார்க்க வேண்டும் வழி அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தலைமையின் மீது பொய் வழக்கு புனையப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டம்.